சனி உச்சமாகக்கூடிய ஒரு ராசி, ஒரு லக்னம் இது. இப்போ அதற்கு சனி பெயர்ச்சியோட பலன் வந்து அவங்க எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நான் முதலாளி அப்படிங்கிற எண்ணம் எந்த துலா ராசிக்கும் வராது. இவர்களுக்கு கடன் நோய் வம்பு வழக்கு வருமா அப்படின்னா வரும். அது எப்படி வரும் அப்படின்னா இவர்களுடைய முன்கோபம், இவர்களுடைய தவறான டெசிஷன்ஸ், இவர்கள் அந்த சனியை வந்து அந்த மாதிரியான கர்மத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க வைக்கிறதுக்காக ஒரு சூழல் ஏற்படுத்துவார். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அங்கே சனி அமரும் போது இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது தாமதப்படும். தாமதப்பட்டு தடைப்பட்டா நீங்கள் தோண்டு போக வேண்டாம். நமக்கு இந்த டயத்தில் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நினைச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் சீரமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமா அந்த முயற்சி திருவினையாகும். எட்டை சனி பார்ப்பதால் ஒரு உயிர் பயம், ஆயுள் பயம் ஏற்படும். எதிர்காலம் சரியில்லாம போயிருமோ அப்படிங்கிற அச்சுறுத்தல், அச்சம் வந்து தவறான விஷயம். அது ஒருபோதும் இருக்கக்கூடாது. 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசி துலா லக்னத்தார் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்தால் விட்டுறாதீங்க. நிச்சயமா அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். 11 நெய் தீபம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிட்டு வரும்போது நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு காலகட்டமாக அமையும். வணக்கம். இன்றைய நாள் துலாம் ராசி துலாம் லக்னத்துடைய சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 பார்க்க போறோம். துலாம் அப்படிங்கிறப்போ அவர்கள் இயல்பிலே வந்து நீதிமான்கள், தராசு நடுநிலை தவறாமல் இருக்கிறது தான் அந்த தராசுடைய குணம். இங்கதான் சனி உச்சமாகுது. அப்போ சனி உச்சமாகக்கூடிய ஒரு ராசி, ஒரு லக்னம் இது. இப்போ அதற்கு சனி பெயர்ச்சியோட பலன் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு கவனத்துக்கு உரிய ஒரு விஷயம். இங்க சனி உச்சம் அப்படிங்கிறப்ப இயல்புலேயே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி துலா லக்னத்துடைய குணாதிசயம் பார்த்தீங்கன்னா பாரபட்சம் இல்லாமல் செயல்படுறது, இதெல்லாமே அவர்களுடைய குணாதிசயங்கள். உழைப்பின் அடையாளமே இந்த துலாம் ராசி துலா லக்னம் தான். மிகப்பெரிய செல்வந்தராக கூட இருப்பாங்க. ஏன்னா இங்க வந்து துலாம் ராசி துலா லக்னத்தாருடைய குணமே பார்த்தீங்கன்னா நாம தனிச்சு ஏதாவது தொழில் பண்ணணும், ஒரு பிசினஸ் பண்ணணும், பிசினஸ் செஞ்சு அதில் லாபம் சம்பாரிச்சு நம்ம ஒரு பெரிய பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாத துலாம் ராசி துலா லக்னத்தாரே கிடையாது. ஏன்னா உழைப்பின் வண்ணம் அவங்க, உழைப்பின் மிகப்பெரிய ஒரு அடையாளமே துலா ராசி துலா லக்னம் தான். ஏன்னா சனி என்ன பண்ணும், அவங்களை எந்நேரமும் வேலை பார்க்க வைக்கும். அவங்க எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் நான் முதலாளி அப்படிங்கிற எண்ணம் எந்த துலா ராசிக்கும் வராது. நம்ம இப்பவும் ஒரு தொழிலாளி தான், நம்ம இப்பவும் ஒரு லேபர் தான் அப்படிங்கிற எண்ணத்தோடையே ஒரு கோடீஸ்வரனா இருப்பாங்க. இந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது துலா ராசிக்கு 6ஆம் இடம். சனி வந்து கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்தில் அமர்கிறார். அந்த மீனம்ங்கிறது இவங்களுக்கு 6ஆம் இடம், 6இல் சனி. அப்ப அங்க இருந்து இவங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 3ஆம் இடத்தையும் சனி பார்க்கிறார். இதுதான் துலாம் ராசியோடைய சனி பெயர்ச்சியுடைய அந்த பின்னணி. 6ஆம் இடம் அப்படிங்கிறது கடன், நோய், வம்பு வழக்கு, விபத்து எல்லாத்தையுமே குறிக்கும். ருணரோக சத்ரு அப்படிங்கிற அந்த 6ஆம் இடத்துல இவங்களுடைய சனி அமரும் போது இவர்களுக்கு கடன், நோய், வம்பு வழக்கு வருமா அப்படின்னா வரும். அது எப்படி வரும் அப்படின்னா இவர்களுடைய முன்கோபம், இவர்களுடைய தவறான டெசிஷன்ஸ், இவர்கள் அந்த சனியை வந்து அந்த மாதிரியான கர்மத்தை இந்த காலகட்டத்தில் அனுபவிக்க வைக்கிறதுக்காக ஒரு சூழல் ஏற்படுத்துவார். சரி, அப்போ கண்டிப்பாக அது நடக்குமானா அவர்கள் இந்த சனி பெயர்ச்சியை அணுகக்கூடிய விதம் அப்படிங்கிறதுல தான் அதில் ஜெயிக்க முடியும். நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற அந்த புரிதல் இருந்துட்டாலே போதும், இந்த கடன், நோய், வம்பு வழக்குல இருந்து தப்பிச்சிடலாம். கடன் வாங்கக்கூடாது. வாங்குற மாதிரி சூழல் இருந்தாலும் தன்னுடைய அளவு என்னன்றது தெரிஞ்சு, தன்னுடைய வல்லமை என்ன, தன்னுடைய வலிமை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு, என்னால் இவ்வளோ கடன் வாங்கினா இதை அடைக்க முடியும் அப்படிங்கிற அந்த புரிதலோடு வாங்கணும். மற்ற நேரங்களில் நீங்கள் அவசரப்பட்டு ஒரு கடன் வாங்கிட்டா கூட அதை அடைச்சிட முடியும். இந்த டயத்தில் அது ஒரு ட்ராப் மாதிரி, ஒரு வலை மாதிரி. நமக்கு ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அபாயம் இருக்குது அப்படிங்கிற அந்த புரிதல் இருந்துட்டாலே நம்ம அதுலேருந்து தப்பிச்சிட்டதாக தான் அர்த்தம். அப்போ இந்த துலாம் ராசி துலா லக்னத்தார் ஆறில் சனி அமர்ந்திருக்க நமக்கு கடன், நோய், வம்பு, வழக்கு, எதிரிகள் இவங்க எல்லாருமே இந்த சனி பெயர்ச்சி காலத்தில் நிச்சயமாக நமக்கு உண்டு அப்படிங்கிற இந்த எண்ணத்தை வளர்த்துக்கணும். ரெண்டாவது, மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி ஸ்தானம். அங்கே சனி அமரும் போது இவர் எடுக்கக்கூடிய முயற்சி அப்படிங்கிறது தாமதப்படும். என்ன சார் வந்ததுலேருந்தே எங்களுக்கு வந்து நெகட்டிவாகவே சொல்கிறீங்க அப்படின்னா, இது நெகட்டிவ் இல்லை, ஒரு முன்னெச்சரிக்கை தான். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, இதை நீங்கள் மனதில் ஏற்றிக்கிட்டீங்கன்னா நீங்கள் கவனமாக செயல்படுவீங்க. அதன் மூலமாக அந்த பாதிப்புலேருந்து நீங்கள் வெளியே வந்துடலாம். பொத்தாம் பொதுவாக எல்லாருக்கும் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, சனி நல்லதே செய்வார், சனி வந்து எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டார் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறது வந்து ஒரு சரியான வழிகாட்டுதலாக இருக்காது. அப்போது இவர்களுக்கு இந்த மூன்றாம் இடம் அப்படிங்கிற அந்த முயற்சி ஸ்தானத்தில் சனி வந்து அமர்வதனால் இவர்கள் எடுக்கக்கூடிய முயற்சியில் தாமதம் ஏற்படும், தடை ஏற்படும், சிக்கல்கள் ஏற்படும். ஆனால் அந்த சேலஞ்சிங்கான அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் நிதானமாக அணுகிட்டீங்கன்னா, வெல் பிளான்டாக நீங்கள் அதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டீங்கன்னா நிச்சயமாக முயற்சிகள் வெற்றி அடையும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், தாமதப்பட்டு தடைப்பட்டா நீங்கள் தோண்டு போக வேண்டாம். நமக்கு இந்த டயத்தில் இப்படித்தான் நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா அதன் பிறகு அதில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்கள் சீரமைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நிச்சயமாக அந்த முயற்சி திருவினையாக்கும். கண்டிப்பாக அந்த முயற்சி நல்லபடியாக நடந்தேறும். எட்டை சனி பார்ப்பதால் ஒரு உயிர் பயம், ஆயுள் பயம் ஏற்படும். தேவையற்று மனம் வந்து பேதலிக்கும். நமக்கு எல்லாம் சரியா வந்துருமா, ஃபியூச்சர் எப்படி இருக்கும் இப்படிங்கிற அந்த பயம் வந்து இந்த எட்டை சனி பார்க்கறதுனால ஏற்படும். அப்போ இவங்க வந்து தேவையற்ற இந்த மன பயம் ஒவ்வொரு முறை எழும்போதும் இந்த வீடியோ உங்களுக்கு ஞாபகம் வரணும். அப்ப இது ஒரு தேவையற்ற பயம்தான், தேவையற்ற மன சஞ்சலம் தான். எதிர்காலத்தை நினைச்சுன ஒரு பீதி, ஒரு பயம். எதிர்கால திட்டங்கள் போடுறது வேற, எதிர்காலம் சரியில்லாம போயிருமோ அப்படிங்கிற அச்சுறுத்தல், அச்சம் வந்து தவறான விஷயம். அது ஒருபோதும் இருக்கக்கூடாது. நமக்கு நல்லதுதான் நடக்கும், நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், எனக்கும் நல்லது நடக்கும், என்னை சார்ந்தவருக்கும் நல்லது நடக்கும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை எப்போதும் உங்களுக்குள் நீங்கள் சொல்லிக்கிட்டே, ஒரு மந்திரம் போல சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அது வெற்றியை கொடுத்தே ஆகும். உங்களுக்கு எப்பெல்லாம் மனசஞ்சலம் ஏற்படுதோ அப்பெல்லாம் அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவாலயத்துக்கோ பெருமாள் ஆலயத்துக்கோ இல்லை அம்பாள் ஆலயத்துக்கோ போனாலே போதும். அப்போ மந்திரங்களை வந்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். ஓம் நமச்சிவாய அப்படின்னு சிவன் ஆலயத்திலேயோ, ஓம் நமோ நாராயண நம அப்படின்ற பெருமாள் கோயில்கள்லையோ, ஓம் சக்தி அப்படிங்கிறத வந்து அம்பாள் கோயில்கள் நீங்கள் சொல்லும்போது இதெல்லாம் ரொம்ப எளிமையாக நீங்கள் வந்து சமஸ்கிருதத்துலலாம் சொல்லணுன்றது இல்லை. உங்களுக்கு இதெல்லாம் வந்து சிறுபிள்ளையிலேருந்தே நம்ம கேட்டு வரக்கூடிய ஒரு அடிப்படை மந்திர சொல்கள் தான். இதை மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டே வர்றது மூலமாக ஒரு மன வலிமை கிடைக்கும். இந்த சனிப்பெயர்ச்சி நடந்து இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன வலிமையோடு நீங்கள் செயல்படக்கூடிய அந்த ஒரு சூழல் ஏற்படும். 12ஆம் இடத்தை சனி பார்க்கும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. துலாம் ராசி துலா லக்னத்தார் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் வந்தால் விட்டுறாதீங்க. நிச்சயமா அது உங்களுக்கு பயன் தரக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். அதுவும் உங்களுக்கு செல்வம் சேர்க்கக்கூடிய ஒரு வெளிநாட்டு பயணமாகவும் வெளியூர் பயணமாகவும் தான் இருக்கும். உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும்போது இந்த காலகட்டத்தில் அதை பயன்படுத்தி பயன்பெறுவது தான் சாமர்த்தியம். கொஞ்சம் வீட்டை விட்டு பிரிஞ்சு இருக்கிறது அந்த குடும்பத்தாருக்கும் உங்களுக்கும் இருவருக்குமே வந்து ஒரு வெற்றிகரமான அமைப்பு தான். அதனால அந்த வாய்ப்புகளை விட்டுற வேண்டாம். சனிக்கிழமை அன்று துலாம் ராசி துலாம் லக்னத்தார் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் போய் மகாலட்சுமியும் பெருமாளையும் வழிபட்டுட்டு அந்த சனிக்கிழமை அன்று 11 நெய் தீபம் போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை சொல்லிட்டு வரும்போது நிச்சயமா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு காலகட்டமாக அமைஞ்சிரும். சனி பெயர்ச்சி அப்படின்னாலே இல்லை சனி அப்படிங்கிற ஆதிக்கம் இருக்கும்போது நாம் கண்டிப்பாக வெற்றி பெறலாம். ஏன்னா நம்மளை இறுக வேலை வாங்கி வேர்வை சிந்த வச்சு அதன் மூலமாக பலன் தரக்கூடியவர் தான் சனீஸ்வரன், நியாயக்காரகன். சனி உச்சம் பெறக்கூடிய வீட்டை சேர்ந்தவர்கள் நீங்கள். உங்களுக்கு சனி பகவான் நன்மை தான் செய்வார். ஆனால் அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த உச்சபட்ச உழைப்பையும் அந்த டெடிகேஷனையும் எதிர்பார்ப்பார். ஒரு டெடிகேட்டட் ஒர்க் உங்களுக்கு இருக்கும்போது நிச்சயமா சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு வெற்றிகரமான காலகட்டமாகத்தான் அமையும். சனீஸ்வரனின் அருளால் சனியின் உச்சம் பெற்ற வீடான துலாம் ராசி துலாம் லக்னத்தார் இந்த சனிப்பெயர்ச்சி காலத்துல